என்னையும் உன்னையும் படைத்தவன் இறைவன். ஆம், அந்த இறைவனை தாண்டி வருகின்ற ஒவ்வொரு பொழுதுகளும் அந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த கடமை என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் நினைக்கின்ற பொழுது நிச்சயமாக இறைவன் யார் என்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். யார் அந்த இறைவன்? அல்லாவா, இயேசுவா, சிவனா, அல்லது பிதாவா, அல்லது வேறு யாருமா, அல்லது புத்தனா? இந்த கேள்வி அனைவருடைய மனதிலேயும் இருக்கிறது. ஆம், கடவுள் என்பது எம்மை தாண்டிய ஒரு ஆற்றல், அனைவருக்கும் பொதுவான எம்மை தாண்டிய ஒரு ஆற்றல். ஆகாயத்திலே இருக்கின்ற ஒரு இடத்திலிருந்தோ அல்லது ஆகாயத்திலிருந்து அருள் பாறை பாலிக்கின்ற ஒரு உருவமோ மனிதனோ உயிரோ அல்ல. நிச்சயமாக அனைவரும் பொதுவாக வேண்டுகின்ற அந்த ஆற்றல், அதனை இஸ்லாமியர்கள் அல்லாஹ் என்று கூறுகிறார்கள். அவர்கள் அந்த ஆற்றலுக்கு ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள், அல்லாஹ், உருவமற்ற அந்த கடவுள். உண்மையிலே அல்லாஹ் என்று பெயரை வைத்திருக்கிறார்களே தவிர அனைவருக்கும் பொதுவான அந்த ஆற்றல் தான் அந்த கடவுள். அதே வேளையிலே கிறிஸ்தவர்கள் மாதா என்றோ அந்தோனியார் என்றோ இயேசு என்றோ பலர் பலவிதமாக வணங்கி வருகிறார்கள். ஆனால் அது அல்ல. பிதா என்று ஒருவர் இருக்கிறார். அந்த பிதா என்பவருக்கு உருவம் இல்லை. அதுதான் அந்த ஆற்றல். பிதா என்பதுதான் கிறிஸ்தவர்களுடைய கடவுள். அதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படியானால் இந்துக்கள் எதை வணங்குகிறார்கள்? சிவனையா, பார்வதியையா? எதை வணங்குகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது சக்தி. சக்தி என்பது என்ன? தமிழிலே சக்தி என்பதற்கு மறுபெயர் விசை அல்லது ஆற்றல், எனர்ஜி என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள். சக்தி என்பதுதான் கடவுள். சக்தி என்பது உமாதேவியாரோ அல்லது சிவபெருமானருடைய பெண்டாட்டியோ அல்ல, அதாவது மனைவியாரோ அல்ல. அது சக்தி, ஒரு விசை, அது தான் எனர்ஜி, அதுதான் கடவுள். அதாவது இந்துக்கள் வணங்குகின்ற சக்தியும் ஒரு கடவுள்தான். அதே வேளையிலே அல்லாஹ் என்று வணங்குகின்ற இஸ்லாமியர்களுக்கும் அல்லாவும் ஒரு கடவுள்தான். அதே வேளையிலே பிதா என்று கிறிஸ்தவர்கள் வணங்குகின்ற பிதாவும் ஒரு கடவுள்தான். இதுதான் கடவுள், சரியான கடவுள். அதாவது பெயர் மாற்றம் இருக்கின்றதே தவிர நிச்சயமாக உலகத்திலே இருந்து கடவுள் என்று வணங்குகின்ற அனைவரும் அந்த ஆற்றலை பெற்றுத்தான் வணங்குகின்றார்கள். அப்படியானால் இந்துக்கள் எதற்காக சிவன், பார்வதி, பைரவர், ஆஞ்சநேயர் என்று பல கடவுள்களை வணங்குகிறார்கள் என்று நீங்கள் கேட்கின்ற பொழுது அவர்கள் பொய்யல்ல, அவர்களும் உண்மைதான். அதே வேளையிலே சில இஸ்லாமியர்கள் முகமது நபியை வணங்குகிறார்கள். அவரும் ஒரு மனிதர், ஆதி காலத்து மனிதர். அதே வேளையிலே சிவன், ஆதி சிவன், சிவனும் ஆதி காலத்து மனிதன்தான். அதே வேளையிலே புத்தர், அது எங்களுக்கு தெரியும், அவர் ஒரு மனிதர் தான், இருந்து வாழ்ந்தவர், நேபாளத்தில் பிறந்தவர் என்று நாங்கள் அறிந்து கொள்க கொள்கின்றோம். இயேசு, மாதா, அந்தோனியார் இவர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுதும் இவர்களும் ஆதிகாலத்து மனிதர்கள். ஆனால் எங்களுடைய சைவ சமயத்திலே நாங்கள் சித்தர்கள் என்று கூறுவது போல அவர்களுடைய சித்தர்தான் புத்தரும் இயேசுவும் அந்தோனியாரும் மாதாவும் இப்படியானவர்கள். உலகளாவிய ரீதியிலே பல மதங்கள் இருக்கின்றன. அந்த மதங்களுக்கு ஒவ்வொரு கடவுள் என்று ஒவ்வொரு உருவங்களையும் வைத்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மதத்தை தவிர யூத மதத்தினர் கூட தங்களுக்கு ஒரு உருவத்தையோ ஒரு திசையையோ வைத்திருக்கிறார்கள். ஏன் இஸ்லாமியர்களை பார்க்கின்ற பொழுது அறுபத்தி நான்கு இஸ்லாமிய பிரிவுகள் இருக்கின்றன. எங்களுக்கு தெரிந்த பிரிவுகள் சனி முஸ்லிம், சியா முஸ்லிம் மட்டும்தான். ஆனால் அந்த சனி முஸ்லிம் பகுதியிலே ஈரானியர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்களே தவிர ஈரானியர்களோடு சேர்ந்த அந்த சனி முஸ்லிம் என்பவர்கள் அதிக குறைவானவர்களாக இருக்கின்றார்கள். காரணம், ஆரம்ப காலகட்டங்களிலே முகமது நபியினால் கூறப்பட்டது உருவமற்ற கடவுளை வணங்க வேண்டும், அது அல்லாஹ் மாத்திரம்தான். சமாதியையோ அல்லது அதற் பிற்பாடு வந்த ஒவ்வொரு அந்த மத சாரதிகள் அல்லது மத பரப்பியவர்கள் அல்லது மதத்தை மதத்து போதகர்கள் இவர்களை வணங்கக்கூடாது என்பதும், இறந்த மனிதர்களை வணங்கக்கூடாது, சிலையை வணங்கக்கூடாது, சிலையை வைத்திருக்கக்கூடாது என்பது இஸ்லாமியர்களுடைய கடைப்பாடாக இருக்கிறது. இருந்தாலும் கூட கிறிஸ்தவ மதமோ யூதர் மதமோ அல்லது இந்து மதமோ புத்த மதமோ பௌத்த மதமோ இவர்கள் உருவத்தை வைத்துத்தான் வணங்குகிறார்கள். காரணம், அதுவும் ஒரு வழியிலே தவறு இல்லை என்று கூறப்படுகிறது. அது எப்படியாக இருந்தால் யதார்த்தமாக அனைத்து மதங்களும் அந்த உருவத்தை வைத்து மதங்கள் வணங்குகின்ற மதத்திலே அந்த மதத்தை ஒழுகுகின்றவர்கள் கூறுகின்ற ஒரு காரணம். அதாவது ஒரு வீட்டிலே அப்பாவிடம் ஒரு விடயத்தை கேட்பது, ஒரு விடயத்தை சாதித்து கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அம்மா மூலமாக பெற்றால் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்பா அம்மாவிற்கு உடனடியாக கொடுத்து விடுவார். காரணம், அம்மா வேறு அப்பா வேறு இல்லை. அப்பாவில் பாதி அம்மா, அம்மாவில் பாதி அப்பா, குடும்பத்தில் பாதி பாதியாக இருக்கின்ற அந்த அம்மாவிடம் கேட்டால் இலகுவாக பெற்றுவிடலாம் என்று ஒரு உதாரணத்தை காட்டுகின்றார்கள். அதே வகையில் தான் ஆதிகாலத்து சித்தர்கள் ஆற்றல் அதிகமானவர்கள், ஆற்றல் கூடியவர்கள், இருந்த இடத்திலே மறையக்கூடியவர்கள், பறக்கக்கூடியவர்கள், உருவத்தை பெருப்பிக்கக்கூடியவர்கள், சிறப்பிக்கக்கூடியவர்கள். இப்படித்தான் ஆஞ்சநேயரையும் கூட, ஆஞ்சநேயரும் ஒரு ஆதிகாலத்து மனித மிருக கலப்பிலே பிறந்த ஒருவராக காணப்படுகிறார். கா ஆதிகாலத்து வரலாறுகளும் அப்படித்தான் கூறிக்கொண்டிருக்கின்றன. அது சாத்தியம் இருக்கிறது. அதாவது உருவத்தை பெருப்பிப்பது சிரிப்பிப்பது என்பது நாங்கள் ஒரு பச்சோந்தி தன்னுடைய நிறத்தை எப்படி மாற்றிக்கொள்கிறதோ அதே போன்று உருவத்தை பெருப்பித்து சிரிப்பித்துக் கொள்வதற்கு ஆதிகாலத்திலே அனைத்து மதத்தில் இருந்த சித்தர்களாலும் செய்ய முடிந்த ஒன்று. ஆனால் நாங்கள் பொதுவாக இங்கே அப்படி பார்க்கின்ற பொழுது கடவுள் என்பது ஒன்று, அது ஒரு சக்தி, விசை, ஆற்றல். அதைத்தான் பிதா என்கிறார்கள், சக்தி என்கிறார்கள், அல்லாஹ் என்கிறார்கள். இதுதான் உண்மையான கடவுள். அதற்காக அவர் ஒரு பேரையும் ஒவ்வொரு ஒழுகுகின்ற முறையையும் அவரை தியானிப்பதற்கும் அந்த ஆற்றலை எமக்குள் இழுப்பதற்கும் எம்மை சுற்றி பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கும் ஒரு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அந்த தொழுகைகளையும் ஒரு பிரார்த்தனைகளையும் ஜெபங்களையும் மந்திரங்களையும் தேவாரங்களையும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். மந்திரம், தேவாரம், ஜெபம், குரானில் இருக்கின்ற அதிகாரங்கள், பைபிளில் இருக்கின்ற அதிகாரங்கள், இவை அனைத்தும் உடலிற்கும் மனதிற்கும் உள்ளத்திற்கும் சுற்று வட்டாரங்களுக்கும் ஒரு ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய சக்தியும் ஒரு முறையும் ஒரு மெதட் என்று கூறுவார்கள் தவிர அங்கே எந்த வேறுபாடும் இல்லை. ஒவ்வொரு ஒலி ஒளியின் ஊடாக எமது உடம்பிலே, உயிரிலே, நாடி நரம்புகளிலே எங்களால் உருவேற்ற முடியும். அதாவது இந்துக்கள் கூறுவார்கள், உருவேற திருவேறும் என்ப கூறுவார்கள். மந்திரத்தை எதற்காக ஆயிரத்தெட்டு தடவைகள் ஓதுகிறார்கள்? அந்த மந்திரத்தை ஓதுகின்ற பொழுது உடலிலே மனதிலே எங்களுக்கு சக்தி அதிகரிக்கிறது. சக்தி என்றால் ஆற்றல் அதிகரிக்கிறது. அந்த ஆற்றல் எப்படி? அந்த ஒளி மனதினூடாக நாங்கள் ஆகாயத்திலே, அதாவது எம்மை தாண்டி பிரபஞ்சத்திலே இருக்கின்ற அந்த ஆற்றலை மனதால் இழுக்கின்றோம். மனதால் தான் அனைவரும் அந்த உடலிலே ஆற்றலை இழுக்கிறார்கள், சக்தி அதிகரிக்கிறார்கள். அதன் பிற்பாடு மனதை ஒருநிலைப்படுத்தி அவர்கள் தங்கள் நாங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்கிறார்கள், சில காட்சிகளை காண்கிறார்கள். இந்த கலியுகத்திலும் இது சாத்தியமான விடயம். அதாவது இந்துக்களை பொறுத்தவரையிலே தியானம் ஒரு மிக முக்கியமான விடயம். அதுவும் மந்திர தியானம் என்பது மிக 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 முக்கியமான விடயம். என்னை பொறுத்தவரையில், என்னுடைய அனுபவத்தை பொறுத்தவரையில், நீங்கள் மந்திர தியானத்தை சரியாக மனதை ஒருநிலைப்படுத்தி மந்திரத்தை ஓதி எவ்வளவு தூரம் அதிகமாக மந்திரங்களை ஓதுகிறீர்களோ, அது தமிழ் மந்திரமோ சமஸ்கிருத மந்திரமோ ஒலி மந்திரமோ ஒளி மந்திரமாக இருக்கலாம். ஓதுகின்ற பொழுது ஓத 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 உங்களுடைய உடலிலே ஒரு வைப்ரேஷன், அதாவது ஒரு சக்தி அதிகரிக்கும். அந்த சக்தி உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியை இழுத்து கொண்டு வரும். உதாரணத்துக்கு இரும்பை பார்த்து காந்தம் எப்படி இழுக்கப்படுகிறதோ, காந்தத்தை பார்த்து இரும்பு எப்படி இழுக்கப்படுகிறதோ, நாங்கள் வெறும் இரும்பு. அந்த காந்தத்தை கிட்ட செல்ல செல்ல எங்களுக்குள் காந்த சக்தி அதிகரித்து அந்த காந்த சக்தியை எங்களுக்குள் இழுத்து எங்களுக்குள் காந்த சக்தி அதிகரித்து அந்த காந்த சக்தியை எங்களுக்குள் பரப்பிக் கொள்ளலாம். இதுதான் கடவுள். தயவு செய்து ஒரு மதமும் தவறான மதங்கள் அல்ல. ஒவ்வொரு மதமும் கீதையிலே பார்க்க போனால், சிவபுராணத்திலே பார்க்க போனால், பைபிளிலே பார்க்க போனால், குரானிலே பார்க்க போனால் நல்லதைத்தான் கூறியிருக்கிறார்கள், நல்ல வழிகளைத்தான் கூறியிருக்கிறார்கள். அதே வேளையிலே கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரியான தகவலைத்தான் கூறியிருக்கிறார்களே தவிர நிச்சயமாக மறைமுகமாகவோ நேரடியாகவோ அடுத்த மதத்தையோ அடுத்த மனத்தையோ புண்படுத்துகின்றதல்ல. இடையிலே வந்த மத பாதிரியார்கள் என்பதை விட மத சாரதிகள், மத வியாபாரிகள் தான் இதனை பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஆம், இந்துக்களுடைய கடவுள் வெறும் சிலைகள் அல்ல. பொதுவாக நாங்கள் கூறப்போனால் சக்தி தான் இந்துக்களுடைய கடவுள். சக்தி என்றால் என்ன? ஆற்றல், கண்ணுக்கு தெரிய தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று கூறப்படுவது அந்த சக்தியைத்தான். அதாவது சக்தி வேறு சிவன் இல்லை, சிவன் வேறு சக்தி இல்லை, சிவன் தான் கடவுள் என்று அடம்பிடித்தீர்களாயிருந்தால் சிவன் எதற்காக சிம்முத்திரையில் தியானம் இருக்கிறார்? அந்த சக்தியினுடைய ஆற்றலை வேண்டுவதற்காக, அந்த ஆற்றலை இழுப்பதற்காக. அவர் பல கோணங்களிலே, பல உயரங்களிலே, பல பதிவுகளிலே, பல அழிவுகளிலே, ஆக்கங்களிலே இருக்கின்றார் என்றால் அவர் தனக்குள்ளே பிரபஞ்ச ஆற்றலை, சக்தியை எடுத்துக்கொண்டதன் காரணத்தினால் தான். ஆம், அல்லாஹ் என்பது உண்மை, பிதா என்பது உண்மை, இந்துக்களுடைய சக்தி என்பது உண்மைதான். அதற்காக நாங்கள் சிவனை, பார்வதியை, ஆஞ்சநேயரை பைரவர் என்று வணங்குகின்றோமாக இருந்தால், காளி என்று வணங் இது ஆதிகாலத்து சித்தர்கள், ஆதிகாலத்து சித்தர்கள், ஆதிகாலத்து சித்தர்கள். அதனால் எந்த மதமும் இழிவானதல்ல, எந்த மதமும் உயர்வானதல்ல. கடவுள் என்பது ஒன்று, அதுதான் அல்லாஹ், பிதா, சக்தி. அசைக்க முடியாத இந்த கருத்துக்கு உங்கள் கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் தயவு செய்து கொமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் இந்த கருத்தை, உங்களுடைய கருத்தை பொறியுங்கள். இலங்கையனுடைய தத்துவத்தின்படி கடவுள் என்பது ஒன்று, இந்து கடவுள் என்பது சக்தி, அதுதான் ஆற்றல், உருவமற்ற கடவுள். உருவத்தை வைத்து வணங்குகிறோம் என்றால் நாங்கள் ஆதிகாலத்து சித்தர்களை வைத்து வணங்கி அவர்களின் ஊடாக மனக்கண்ணினால் அவர்களின் ஊடாக அந்த பிரபஞ்ச ஆற்றலை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். இதுதான் அந்த தத்துவம், மாற்று கருத்தில்லை. எதற்காக பூ வைக்கிறார்கள், வாசனை பூசுகிறார்கள், படைக்கிறார்கள், கல்லிலே கடவுளை வைத்திருக்கிறார்கள்? எதற்காக ஒரு கடவுளை பிரதிஷ்டை செய்யுகின்ற பொழுது பல நவக்கிரகங்களை, தகடுகளை தாக்குகிறார்கள்? இதற்கெல்லாம் விஞ்ஞான விளக்கம் இருக்கிறது. எதற்காக நீறு பூசுகிறார்கள், எதற்காக சந்தனம் பூசுகிறார்கள், இதற்கெல்லாம் விஞ்ஞான விளக்கம் இருக்கிறது. உங்களுடைய கேள்வியை கூலே குறிப்பிடுங்கள், அதற்கான பதிலை இலங்கையன் உங்களுக்கு தருவார். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.